வணக்கம். தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். கர்ம அடிப்படையில், அதாவது உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம், இது சனியுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பத்தொம்போது வருடம். என்னோட கணக்குப்படி பதிமூணு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதிமூணு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினேழு வருடங்கள் புதன் தசை. பதிமூணு ப்ளஸ் பதினேழு முப்பது, முப்பது வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து இருபத்தஞ்சு வயசோட கூட அதுக்குள்ளே கூட அந்த புதன் தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம். உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு பொறுத்து. ஏன்னா பத்தொம்போது வருடங்கள் அப்படிங்கிறதுனால நான் சென்ற பகுதியில் எடுத்திருக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் மைண்டில் வச்சிங்க. மற்றபடி எந்த தசையை சொல்கிறனோ எந்த வயதில் இருந்தாலும் சரி அது உங்களுக்கு ஈஸியாக பொருந்தி வரும். பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் தசை. என்னோட கணக்குப்படி நான் புதன் தசை எடுத்திருக்கிறேன். இப்போ புதன் தசையில் இருக்கிறீங்க. இந்த ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துல சனி வக்கர காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் செய்ய போகிறார். இது மாதிரியான காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ வக்கரகதியில் இருக்கும்போது பொதுவாகவே அந்த விருச்சிக ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க ஒரு விஷயம், அது கொஞ்சம் தடங்களாக இருந்திருக்கும். அதாவது தசாபுத்தி சரியில்லாத நபர்களுக்கு மட்டும் ஒரு சில பேருக்கு வக்கர காலங்களில் அது அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துருக்கலாம். வேலை ரீதியாக ஒரு ப்ரொமோஷன் அதெல்லாம் வந்து சேங்ஷன் ஆகிருக்கலாம், வர வேண்டிய பணம் வந்திருக்கலாம். அது மாதிரி அதாவது தசாபுத்தி அடிப்படையில் தசாபுத்தி உங்களுக்கு நல்லா இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுத்துருக்கும். தசாபுத்தி நல்லா இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை அந்த காலகட்டங்களில் வக்கர காலங்களில் கொடுத்துருக்கும். என்னதான் இருந்தாலும் மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. இடம் சார்ந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. இடம், சொத்து, வண்டி, வாகனம், அது மாதிரி பழைய வண்டி கொஞ்சம் ட்ரபிள் பண்ணுறது, அதாவது செலவு வைக்கிறது, புது வண்டியை கொஞ்சம் செலவு வைக்கிறது, இது மாதிரி நிறைய அலைச்சல்கள்லாம் கொடுத்துருக்கு ஒரு சில பேருக்கு. இது வந்து எல்லாமே மாறும். அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வாரிசுகள் ரீதியாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த டைம்ல நல்ல பேரு புகழெல்லாம் அவங்க மூலியமா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சுப செலவுகள், சேர்த்து வைக்கிறது, அதாவது வண்டி வாகன சேர்க்கை, ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவிகரமாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் அந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ வயசு ரீதியாக பார்த்தோம்னால் படிக்கிற காலகட்டத்தில் இப்போ புதன் தசை, இது அஷ்டமாதிபதி தசை தான், இல்லைன்னு சொல்லலை. இது வந்து கெடுதல் செய்யக்கூடிய தசை தான். பதினோராம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால இளம் வயது காலகட்டத்தில் வரக்கூடிய தசை உங்களுக்கு அந்த அளவுக்கு படிப்பு ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்காது. இது வந்து இந்த புதன் தசை அப்படிங்கிறது ஏழாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டா, சனி பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்த புதன் இருந்துச்சுனாக்கா, அதாவது ஏழாம் பார்வையில இருந்தாலும் சரி, மூணாம் பார்வையில இருந்தாலும் சரி, அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்துல அந்த புதன் இருந்துச்சுனாக்கா ஒரு சில பேருக்கு பதினெட்டு பத்தொன்பதுல திருமணத்தை கொடுத்துரும். திருமணம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம கெட்ட பேர் எடுக்க வைக்கிறது, அவப்பெயர், அதாவது அப்பா அம்மா பேச்சு கேட்காம பிரச்சனைகளை கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். ஆனா இது வந்து சனியோடைய பாதிப்பு கிடையாது பெருசா, இது தசாபுத்தி பாதிப்புகள். தசாபுத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு சரியில்லாத அமைப்புல இருந்து, இது அஷ்டமாதிபதி தசை இல்லையா, இவர் ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணாலோ, ஏழுனா கலத்திர பாவகம், அது சம்பந்தப்பட்ட தசையா இருந்துச்சுனாக்கா, அதாவது அந்த நட்சத்திரத்திலிருந்து தசை பண்ணால், இல்லை அந்த நட்சத்திராதிபதியோட சேர்ந்திருந்து தசை பண்ணால், அப்படி இல்லை அந்த நட்சத்திராதிபதி வீட்டில் இருந்தால், அந்த ஏழாம் அதிபதியோட வீட்டில் இருந்தால், அவர் கூட இருந்தால், அது மாதிரி இருந்துச்சுன்னா மட்டுமே உங்களுக்கு வந்து இந்த இது இந்த மாதிரி வயசுல மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். இது நெகட்டிவ் அப்படிங்கிறது தான். இது இருந்தாலும் இது ஒரு சின்ன விஷயம்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா படிக்கிற காலகட்டத்தில் யாருக்கும் பாதிப்பு கொடுத்துருக்காது. ஒரு இருபது பர்சன்டேஜ் பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாமே தவிர மற்றபடி எல்லாருக்குமே அந்த படிக்கிற காலகட்டத்தில் நல்லா இருக்கும். படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடுறீங்க, இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி தான் வக்கரத்தில் இருந்தார். இப்போதான் நீங்கள் வேலைக்கே பிளான் பண்ணியிருப்பீங்க. இந்த டைமில் வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டிருக்கலாம், எங்கேயாவது முயற்சி பண்ணியிருக்கலாம், ஒரு எக்ஸாம் எழுதிருக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக வரும் அப்படின்ற மாதிரி ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்துருக்கும். நெகட்டிவாக ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம். இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு நாலாம் அதிபதினாவே அவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. உங்களுக்கு இப்போ அவர் வந்து நல்ல ஒரு சுற்றுப்பயணத்தில் வராரு, இப்போ சிறப்பான யோகத்தை கொடுக்கும். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை, வேலை செய்கிறவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி வந்துடும். இப்போ வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு. நான் சொல்றதுன்னா முப்பது வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி. இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இப்போ வந்து புதன் தசை செவ்வாய் புத்திக்கு பிறகு இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. திருமண வாய்ப்புகள் கூடி வந்துடும். அதாவது இருபத்தேழு வயசுக்கு மேலே, இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு மேலே டோட்டலாகவே புதன் தசை பின்னாடி இருக்கக்கூடிய ஏழு வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. திருமணம் கூடி வந்துடும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும் இந்த காலகட்டங்களில். முப்பது வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கேது தசை. கேது இந்த ராசிக்கு வந்து சனி பகவானுடைய வீட்டில் இருந்தால் மட்டும் உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு, நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். அதாவது சூரியன் சந்திரன் வீடாக இருந்தாலும் சரி, புதனோட வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த புத பகவான் மறையாமல் இருக்கணும், அது மாதிரி எடுத்துக்கணும். சனி பகவான் வீட்டில் இருந்தால் மட்டும் இந்த டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான டைமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பாதிப்பு, அது மாதிரி ஏதாவது ஸ்ட்ரகிள் கொடுத்துட்டே இருக்கும் அந்த வேலை ரீதியாக. மற்றபடி வேற எங்க இருந்து இந்த கேது பகவான் தசை நடத்தினாலும் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ராப்ளம் வராது, ப்ரொமோஷன் கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடமாற்றங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு சுற்றுப்பயணம், இல்லைன்னா வெளிநாடு வேலை நிமித்தமாக போயிட்டு வர்றது அதிக அதிகமாக வந்து அலைச்சலை கொடுக்கும் அந்த கேது தசையில். அதை மட்டும் ஒத்துக்கிறேன் நான். இது மாதிரி தான் இருக்கும். மற்றபடி நீங்கள் பிளான் பண்ணுறதால வந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாகன சேர்க்கை, இல்லைனாக்கா வீடு கட்டுறது, ஏதோ ஒன்று உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி இது எல்லாமே நல்லா இருக்கும் இந்த கேது தசையில். முப்பத்தேழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி அடிப்படையில் முன்ன பின்ன வரலாம். ஒரு அஞ்சு வருஷம் முன்ன பின்ன வரலாம், இல்லை ஒரு பத்து வருஷம் கூட ஒரு சில பேருக்கு முன்ன வரலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க. சுக்கிரதசை நடக்குதா? இந்த சுக்கிரதசையில இது ஏழாம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை, சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து விரயம் அப்படின்னாக்கா இந்த வீடு கட்டுறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அது மாதிரி. இப்போ கணவன் மனைவி சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு வீடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணலாம், வண்டி வாகனத்துக்காக பிளான் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா வாரிசுகளோட வளர்ச்சி, அவங்களோட வே படிப்பு, வேலை வாய்ப்பு, அதுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வண்டி வாகனத்துக்காக நீங்கள் கூட செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட இடத்துல இருந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிறதுனால சனி பகவான் இப்போ வாரிசுகளுக்கு தான் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். வாரிசுகளுக்கு வந்து ஏதோ ஒரு செலவு, ஒரு நல்ல செலவு, படிப்புக்காக செலவு, அது மாதிரி. இன்னொன்று அவங்க மூலியமா நல்ல ஒரு பேரு கிடைக்கிறது, பேரு புகழ் கிடைக்கிறது, சந்தோஷங்கள் கிடைக்கிறது. இது மாதிரி இந்த சுக்கிரதசையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும், சுப செலவுகளை கொடுக்கும், அதிகப்படியான சந்தோஷங்களை கொடுக்கும் இந்த சனி பகவான். ஏன்னா மூணு நாலு அஞ்சுல சனி பகவான் இருக்கும்போது நீங்க அவரோட பலன்களா எடுத்து சொல்ல முடியாது. தசை தான் மெயின். இப்போ தசை எப்படி இருக்கு அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயசுல வரக்கூடிய சுக்கிர தசை இது வந்து ஏழாம் அதிபதி பன்னெண்டு குடையவன். இவர் வந்து நியூட்ரல். டோட்டலாவே இருக்கிற இடத்த வச்சு நான் எல்லாத்தையும் கொடுப்பேன், அவ்வளோதான். நான் நல்லது செய்கிற கிரகம் கிடையாது, கெடுதல் செய்கிற கிரகம் கிடையாது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் கெடுதல் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா அந்த அளவுக்கு கெடுத்து விட்டுரும் சுக்கிரன், ரொம்ப மோசமாக கெடுக்கும். ஏன்னா ராகு கேதுவோட சேரக்கூடாது, இன்னொன்று அவயோக கிரக நட்சத்திரமோடு சேரக்கூடாது, அது மாதிரி சனி கூட கூட சேரக்கூடாது. சனி பகவான் கூட சேர்ந்தாலும் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும் தசை நடத்தும் போது. இவர் தனித்துவமாக இருந்துச்சு அந்த தசை அப்படின்னாக்கா சிறப்பு. நல்ல ஒரு நட்சத்திரம் ஏறி தசை நடத்தினா சிறப்பு. இந்த சுக்கிர தசைங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துரும். இந்த வயதுல வரும்போது உங்களுக்கு அந்த வேலை ரீதியாக ப்ரொமோஷனு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறது, செட்டில்மெண்ட் டோட்டலாகவே ஒரு சில பேர் வெளிநாட்டிலே இருப்பாங்க. சுக்கிர தசையில் அப்படியே வெளிநாட்டில் இருபது வருஷம் இருப்பாங்க. அது மாதிரி நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். மற்றபடி திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அந்த சுக்கிர தசையில் இருக்கிறவங்க கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்துச்சுனாக்கா எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து தாழ்ந்து போகிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. இந்த சுக்கிர தசையில திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா வண்டி வாகன சேர்க்கை அதிகமாக கொடுக்கும். நீங்கள் ஒன்றுக்கு நாலு வண்டி அது மாதிரி வாங்குறது, இல்லை ஒரு சொத்து வாங்குறது, அது மாதிரி எல்லாம் இது இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி கிடையாது, ஏழரை சனி கிடையாது. நெகட்டிவாக சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவ் தான். இப்போ நல்லா உங்களுக்கு சுக்கிர தசையில அருமையாக இருக்கும். நிறைய உங்களுக்கு செலவுகள், தேவையில்லாத செலவுகள், ஆனால் வந்து சுப செலவுகள் அது.
ஐம்பத்தி ஏழு வயசுக்கு மேலே அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, அறுபத்தி மூணு வயசுலேருந்து எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திர தசை, எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளுக்கும் ரிப்பீட்டட் வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்காக மூன்று தசையும் நான் எப்படியும் நல்லா தான் சொல்ல போகிறேன். ஏன்னா நல்லா தான் இருக்கும் அது. இந்த தசைங்கிறது உங்களுக்கு நல்லது தான் பண்ணும். ஏன்னா சனியோட பாதிப்பு கிடையாது, சனியோட டிஸ்டர்பன்ஸே கிடையாது. இப்போ இந்த மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், சந்திரனை தவிர்த்து மீதி ரெண்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கிரகத்துக்கு, அதாவது சூரியனுக்கும் செவ்வாய், இந்த ரெண்டு கிரகங்கள்ல இருக்கக்கூடிய தசைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். உங்களுக்கு இந்த டைம்ல நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி சால்வ் ஆகும். உங்களுக்கு வந்து வராத பணம் வர்றது, கடன் பிரச்சனை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரும். வேலையில இருந்தாலும் சரி, தொழில் இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் சந்திர தசைக்கு மட்டும் நான் தனியாக சொல்றேன் அப்படின்னாக்கா, சந்திரன் வந்து அனுச நட்சத்திரத்துல இருப்பார், இதே நட்சத்திரம். இப்ப தசை நடத்தும் போது பாத்தீங்கன்னாக்கா பாகிஸ்தானாதிபதி நீசமாகிற மாதிரி தசை. இதுல வந்து நோய் நொடி பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும், கடன் பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். இதுல வந்து கொஞ்சம் நெகட்டிவான பலன்கள் உண்டு இந்த சந்திர தசைக்கு மட்டும். நீங்க இதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். கடன் வாங்குறது, கொடுக்கல், நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது, அதுல உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது, இது கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்திங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். மற்றபடி இந்த மூன்று தசைகளும் சிறப்பான தசைகள் தான், கெடுபலன் செய்யாத தசை தான், இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய தசை தான். இந்த சந்திர தசை மட்டும் கடக லக்கணமா இல்லாம வேற எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, அதாவது இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய லக்கணமா வந்துச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்புன்னு எடுத்துக்கலாம். நெகட்டிவா சொல்றதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுத்துரும். வாரிசுகள் ரீதியா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி. ஒரு சில பேர் வந்து செவ்வாய் தசையில இருக்கிறவங்களுக்கு சொத்து பிரச்சனை இருந்திருக்கும், அந்த சொத்து பிரச்சனையை இப்போ சால்வ் ஆகும். சூரிய தசையில இருக்கிறவங்களுக்கு வந்து வாரிசுகள் ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த வாரிசுகள் ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அவங்க மூலியமா இருக்கக்கூடிய அவ பெயர், கெட்ட பெயர், அவங்க ஒரு ரொம்ப வந்து நம்ம மனசை நோக்கடிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா, இது எல்லாமே இந்த மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சனியுடைய வக்கர நிவர்த்தி அஞ்சாம் இடத்துல சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். நன்றி.